ஓம் சக்தி, ஓம் பராசக்தி. தங்கமே, இந்த நாளை நீங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நாளாக்கி கொள்ள வருவதற்கு என்னுடைய அழைப்பு. இது வெறும் வசனம் அல்ல, வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய நம்பிக்கையின் உச்சக்கட்டம். ஏனென்றால் வாழ்க்கையில் பல தருணங்களில் நம்மால் எதையும் மாற்ற முடியாதென தோன்றும் விதி எல்லாம் எழுதி போச்சு போல தோன்றும். ஆனால் அந்த விதியை திருப்பி செல்ல வைக்கும் ஒரே சக்தி உன் நம்பிக்கைதான். நம்பிக்கையை எப்படிப்பட்ட நிலைமையில் நீ வளர்த்து கொண்டாயோ அதுபோலவே அது உனக்கு பலனை தரும். ஒரு விதி எழுதப்பட்டிருக்கலாம், உன் குடும்பம் ஏழையாக இருக்கலாம், இருக்கட்டும். உன் பள்ளி படிப்பு முற்றி இருக்கலாம், உனக்கு வேலை கிடைக்காமல் இருக்கலாம், பல ஏமாற்றங்கள் உன்னை நோக்கி வந்திருக்கலாம். ஆனால் அதையெல்லாம் மீறி உன் தாயை நீ நம்புகிறாய். என்னை நம்பி வாழும் உன் உள்ளத்தின் வலிமையை விதியும் வென்றுவிட முடியாது. விதி எழுதப்பட்டாலும் அது முடிவு இல்லை. அதில் மாற்றம் வரும்போது அது உன்னுடைய நம்பிக்கையின் கையெழுத்தாக இருக்கும். நான் சொல்கிறேன் தங்கமே, நீ என்னை முழுமையாக நம்பினாய் என்றால் உன்னுடைய கதையையே மாற்ற என் அருளும் தயாராக இருக்கிறது. நீ வெறும் விசாரணைக்காக கோவிலுக்கு வரக்கூடாது. என்னை அர்ப்பணிக்கும் நோக்கத்தோடு நம்பிக்கையோடு வர வேண்டும். அம்மாவை நோக்கி நான் சென்றால் நான் நினைத்த காரியம் நடக்குமா என்று உன் மனதில் ஆயிரம் கேள்விகள் எல்லாம். பலரிடமும் சென்று நீ இந்த அம்மாவை வழிபட்டீர்களே, நீங்கள் நினைத்ததெல்லாம் உங்களுக்கு நடந்திருக்கிறதா என்று துருவி துருவி நீ ஒவ்வொருவரிடமும் விசாரித்து விசாரித்து என்னை வணங்க வரக்கூடாது. என் மீது முழுமையான நம்பிக்கையை வைத்து என்னிடம் நீ வந்து நிற்க வேண்டும். நம்பிக்கை என்பது கோரிக்கை அல்ல, அது உறுதிமொழி. நீங்கள் என்னிடம் சொல்வது, எனக்கு எந்த ஒரு எதிர்பார்ப்பாய் இருந்தாலும் பரவாயில்லை தாயே, நீ இருக்கிறாய், என் வாழ்க்கையை மாற்ற முடியும் உன்னால் என்று நீ நினைக்க வேண்டும். என்னுடைய சக்தி உனக்கு தான் இருக்கிறது என்று நான் சொல்லி இருக்கிறேன். அப்படி சொல்லும் பொழுது என்னை நீ நம்பினால் நிச்சயமாக உனக்கு நல்லது நடக்கும். நம் முன் சிலர் வாழ்க்கையில் கீழே விழுந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் என்னை நம்பிக்கையாக வணங்கி இருப்பதால் தான் அவர்கள் நிம்மதியாக வாழ்கிறார்கள். ஒருவர் விதியில் தோல்வி எழுதியிருந்தால் உன் நம்பிக்கையால் வெற்றி என்று மாற்ற முடியும். ஒரு கண்ணீரில் முடிவில்லை என்று இருந்தால் உன் உள்ளத்தில் இருந்த நம்பிக்கையால் தொடரும் வாழ்க்கை என்று எழுதிவிடலாம். என்னை மனதார நம்பி எப்பொழுதுமே என்னிடமே நீ வந்தால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையை என்னிடம் அர்ப்பணித்தால் உன் வாழ்க்கையை என்னால் மாற்ற முடியும் தங்கமே. நீ சரணாகதி எடுக்கும்போது நீ என்னோடு பயணம் செய்கிறாய். நீ மட்டும் உன் பாதையை பார்க்கிறாய். நான் உன் பாதையில் உள்ள முடிவையும் உனக்கான திறக்கவிருக்கும் கதவையும் பார்க்கிறேன். அதுதான் நம்பிக்கை. நீ புறப்படும் முன்னே நான் வாசல் திறக்க ஆரம்பித்திருக்கிறேன். தங்கமே, விதி என்பது ஒரு முற்கூட்டிய தீர்ப்பு மாதிரிதான். ஆனால் என்னிடம் நீ பாசத்துடன் வந்தால் நிச்சயமாக உனக்கு தீர்ப்பு நல்ல தீர்ப்பாக நான் கொடுப்பேன். உன் வாழ்க்கையின் இருள் யாராலும் நீக்க முடியாத போல தோன்றினாலும் மாற்றத்தை உண்டாக்கும் ஒளி உன் நம்பிக்கையில்தான் இருக்கிறது. எப்போதும் நினைவில் வைத்துக்கொள், விதி எழுதியதை கூட மாற்றும் வல்லமை உன் நம்பிக்கையும் என்னுடைய அருளும் சேரும்போது பிறக்கும் தங்கமே. உன் நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உன் வாழ்வில் ஒளி சேர்க்கட்டும். விதியே வென்றவனாக நீ வாழட்டும். என்னுடைய அருள் உன் நெஞ்சிலும் நெடுஞ்சாலையிலும் வழிகாட்டட்டும் தங்கமே.